வணக்கம். அதிகாரம் 1, குறள் எண் 10. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். பிறவி பெருங்கடல், பிறவியாகிய இந்த பெரிய சமுத்திரம் போன்ற இந்த கடலை, பிறவியை வந்து கடலுக்கு ஒப்புமை செய்கிறாங்க திருவள்ளுவர் அவங்க. நீந்துவர் நீந்தி வெல்லுவார், நீந்தார் அப்படி நீந்தி வெல்ல மாட்டார். யார்? இறைவன் அடி சேராதார், கடவுளது திருவடிகளை வணங்காதவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த குறள்லேருந்து பிறவியாகி இந்த பெருங்கடலை வந்து நீந்தி வெல்லுவர் யார் ஒருவர் இறைவனது பாதங்களில் சரணடைகிறாரோ, யார் நீந்த மாட்டாரெனில் இறைவனது பாதங்களில் வந்து சரணடையாதவர்கள் அப்படின்ற மாதிரி இந்த குறள்லேருந்து நம்ம பொருள் எடுத்துக்கலாம். அதை தான் அழகாக திருவள்ளுவர் அவங்க சொல்லியிருக்காங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படின்னு. குறள் விளக்கம்: கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவர் பிறவியாகிய சமுத்திரத்தை நீந்தி வெல்லுவார். மற்றவர் அந்த சமுத்திரத்தை நீந்தி வெல்லுவது என்பது கடினம். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் அடுத்த பாலில் வந்து சந்திப்போம். அதாவது இந்த குறளோட வந்து நமக்கு வந்து அறத்துப்பால் முடியுது. நாளையிலிருந்து வந்து பொருட்பால் வந்து துவங்குறோம். ஸோ அதில் வந்து பொருட்பாலுக்கான விளக்கம் வந்து வரிசையாக அந்த பொருட்பாலினது முதல் அதிகாரத்திலிருந்து தொகுத்து வழங்கப்படும். அதையும் வந்து நீங்கள் பாருங்கள். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.